ஆர்டிக்கிள் செவன்டீனில் வந்து தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது ஆர்டிகிள் ஃபிஃப்டீனில் வந்து மதம் ஜாதி பால் ஆகியவற்றின் பால் வேறுபாடு கூடாது ஃபோர்டீனில் வந்து சமத்துவம் இந்த மூணு வந்தாச்சு அரசியல் சாசனத்துடைய மூன்றாவது வந்தாச்சு இது நடைமுறைப்படுத்தணும் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டதுன்னு பட்டினாலும் பிடிச்சாது இருக்குது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்றை ஒழிப்பதற்கு அஃபமேட்டி ஆக்ஷன் ஒன்று வேணும் அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு தான் வன்கொடுமை தடுப்பு சாட்டம் வந்துச்சு அது உருவாகிறதுக்கே இந்த வன்கொடுமை வந்ததுக்கு அப்புறமேலே குற்றம் அல்ல அது வன்கொடுமைன்னு சொன்னோம் அட்ராசிட்டிங்கிற வார்த்தை வச்சோம் நம்ம ஏன்னா முதல்ல சட்டத்தின் மூலமாக அதெல்லாம் தடுக்கப்பட வேண்டும் அம்பேத்கார் சொன்ன அப்படியே பெரிய ஆய்வு பெரியார் சொன்னார் ரெண்டுமே என்னன்னா மனோநிலை தான் இட்ஸ் மென்டல் டிசீஸ் தாப்பியுமே இந்த மனோநிலையை மாற்றத்துக்கு அவருக்கு நம்ம இவர் சொன்ன மாதிரி ஒரு கல்டிவேஷன் ஆஃப் மைண்டு தான் தேவை அதற்கு வேற இன்றைக்கி இருக்கிற படிப்புகள் படித்தெல்லாம் பத்தாது ஒரு நபர் கமிஷன் போட்டு சந்திர தலைமையில் நாங்குநேரிக்கு அப்புறமேல இருநூத்தம்பத்தாறு பக்கம் கொண்டு அற்புதமான தர் கொடுத்தாங்க இந்த கையில் கவர் கட்டக்கூடாது சாதி பேரில் வந்து இது கூடாதுனாங்க இப்போ சைபத்தை ஒரு வாரத்துக்கு முன்னால் கல்லருடைய விடுதின்னு போடுவாங்க அதை மாற்றி சமூக விடுதின்னு தமிழ்நாடு அரசாக போடுது போட்டால் மறுநாள் தேனியில் பார்த்தோம்னா ஒரு கும்பல் வந்து அடித்து உடைக்குது எங்க சாதி பேர்னா நாங்க கொடுத்த நல்லா உழைக்கிறோம் பள்ளி தான் போடுறாங்க அது எப்படி தப்பா போயிருந்தா அந்த அளவுக்கு சாதியம் வேறூன்றி கிடைக்கிறது புறாமே பரச்சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி நீதிபதி வந்து அற்புதமான தீர்ப்பு கொடுத்தார் வேணுகோபால் கேஸ் கோயில்களில் போற சாதி ஒரு தனிப்பட்ட சாதி கிடையாதுன்னு சொல்லி உத்தர போட்டார் ஆனந்த் சுத்த போட்டார் ஜஸ்டிஸ் வேல்முருகன் வந்து இப்போ முருதுக்கோட்டையில் வந்து வடகாட்டில் வந்தபோது அவ்வளவு பெரிய சம்பவம் நடக்கிறது புறாமை சட்டத்துல வந்து இவ்வளோ அருமையான சட்டத்தில் வந்து நான் நாம் இது போற வன்கொடுமை நடக்கக்கூடிய பகுதிகளை போறா முன்கூட்டி ஆய்ந்து அட்ராசிட்டி ப்ரோன் ஜோன் தெரிஞ்சுன்னா மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட காலத்துக்கு கண்காணிப்படனும் அங்கே நேரடியாக போய் பண்ணலாம் அதாவது தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அறுபத்தி ஐந்து ஆணவ பணிகள் நடந்திருக்கு போகிறாங்க ஆட்சிகள் மாறியிருக்கலாமே தவிர அடிப்படை கட்டமைப்பு மாறவில்லைங்கிறத பார்க்கணும் இப்போ நீங்கள் சொன்னது வந்து ஒரு சமூக குலத்தில் வந்து என்ன பார்க்கணும் பொருளாதார சமூக கலாச்சார பண்பாட்டு கல்வி இவைகளை போகிற மாற்றம் வேணும் ஒரு மனிதன் ஒரு ஓட்டுங்கிறத மா நீங்கள் வந்து இருக்கிறத மாற்றி ஒரு மனிதன் ஒரு மதிப்பு தான் அரசியல் நிலைய வந்து அம்பேத்கர் சொன்னது அதில் இந்த சாதி ஒழிப்பில் முதல் கட்டம் என்பதே இந்த அகபண முறை ஒழிப்புன்னு சொல்கிறாரு இப்போ சொன்னது போனால் எங்கே இருக்கு போகிறாமே இந்த அகபண முறைப்பு கூட தான் அவர் இதை விட்டு புற போனோம்னாவே அதுலேயும் தலித்தும் தலித் அல்லாத ஒன்றும் இதை பற்றி பல இதை வந்துருக்குது இப்போ இது எங்கே எந்த இடத்துல தீர்க்கிறது சட்டத்தால் தீர்க்கணும்னா இப்போ நான் வந்து நடத்துன கோகுல்ராஜ் வழக்காகட்டும் மேட்டுப்பாளத்தில் வருஷப்பிரியா பிரியா தூக்கு தூக்குத் தடையை கொடுத்தாங்க சாதாரண அங்கே இது ஒரு தீர்ப்பில் மட்டும் வந்துடாது அதற்கு அப்பாற்பட்டு சமூகத்தில் வந்து இது விழிப்புணர்ச்சி கொண்டு வர வேண்டிய பொறுப்பு யாருக்குன்னா ஒன்று அரசாங்கம் அரசு எந்திரம் என்பது இந்த சட்டத்தை வந்து சரியான முறையில் கடைபிடிக்க வேணும் அரசியல் சாசனத்தின் மேல் உறுதி எடுத்துகிட்டு வழக்கறிஞராகட்டும் அல்லது காவல்துறையாகட்டும் நீதிபதியாகட்டும் சாதி மதம் இருக்கக்கூடாது ஆனால் சாதி என்பது காவல்துறையிலும் இருக்கிறது அதே மாதிரி மக்களிடத்திலும் இருக்கிறது நிதித்துறையும் இருக்கிறது என்பதை உண்மை அவங்க அதை வந்து செய்கிற போது அந்த சாதிங்கிற அந்த அழுக்கு அவங்கள சுற்றி இருக்கிற போது அது த பண்ண பண்ண சரியானதுன்னு நினைக்கிறான் பல பேர் நாங்கள் கேட்குறது தான் கோகுல்ராஜ் வழக்கில் வந்து தண்டனை கொடுத்த குற்றவாளி தீர்ப்பளிச்சுட்டாங்க மூணு நாள் கழிச்சு தான் தண்டனை கொடுக்கணும் அப்போ நம்ம அதுக்காக வந்து உட்கார போது அவங்க கொஞ்சம் கூட கவலைப்படலை அப்போ தூக்கு தண்டனை கொடுக்கறதான் எப்பயுமே ஏற்கனவே சிங் கேஸில் வந்து இந்த மாதிரி ஆணவ படுகொலைக்கு வந்து தூக்குத் தண்டையை சொல்லி சொல்லி சிங் கேஸில் தீர்ப்பு இருக்கு போகிறாமே அப்போ வந்து அந்த பெண் அம்மா சித்ரா சொன்னாங்க என் மகன் யாருன்னே தெரியாது ஐந்து மணி நேரம் கடத்திட்டு போய் அடித்து கொடுமைப்படுத்தி கழுத்த விட்டது மட்டுமல்ல நாக்கை விட்டியிருக்கலாம் தூக்குதலுக்கு கொடுக்குதுன்னு சொன்னாங்க அந்த இடத்துல வந்து நான் ஒரு சிறப்பு கொடுக்குற போது அந்த சமயத்தில் எனக்கு இருந்தே என்ன வேணால் நான் வந்து ஒரு ஸ்பெஷல் பி பிக்கிறப்பில் வந்து மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் தான் போராட வேணும் ஆனால் எனக்கு இருக்கிற பாயிண்ட் என்னன்னா தூக்குதலுடைய நாளில் இதெல்லாம் தீர்க்க போகிறது கிடையாது அப்போ எனக்கு அம்பேத்கருடைய வார்த்தையை சொல்ல சொன்னேன் நம்மை சுற்றிலும் இருக்கிற வேலிகளை உடைக்கலாம் அல்லது அங்கே இருக்கிற சுவர்களை உடைக்கலாம் நம்மை சுற்றிலும் கட்டப்பட்டிருக்கிற கற்பிதம் அந்த மென்டல் மைண்ட் இருப்பாருங்க அந்த அதை உடைப்பதுதான் முக்கியம் அதை உடைக்கணும்னு சொன்னால் இவர் தூக்கு துண்டல சாகிறவரை இறுதி பூச்சி இருக்கிறவரை அவனுக்கு எந்த சலுகை கொடுக்காம இந்த சமூகம் சமத்துவமாக பார்க்கணும் சொல்லலாம் அப்போ சமூகம் சமத்துவமாகுவது என்பதுதான் முக்கியம் அது பெருமையாக பேசுகிறாங்க இப்போ வந்து ஒரு நாள் வெளிவந்தார் ஒரு நாள் யுவராஜ் ரெண்டு நீதிமன்றங்களில் தீர்ப்பளிக்கப்பட்ட பின்னால் ஒரு நாள் வர்றாரு வர்றத நாம் வந்து மனித உரிமைக்காக போராடுறோம் அவருக்கு வரதுக்கெல்லாம் வந்து உரிமை கைதி பரவலில் வர்றதுக்கு உரிமை இருக்குது ஆனாலும் கூட இந்த சட்டத்தை வந்து படத்திலேயே நீங்கள் இருக்கக்கூடிய காவல்துறையும் நீதிமன்றத்திலையும் பாதிக்கப்பட்டவருக்கு அறிவிப்பு கொடுக்காம அவங்களை விடுபட சொல்லுக்குது காவல்துறையையும் கண்டுக்கல சிறைத்துறையும் கண்டுக்கலை நீதிமன்றத்திலையும் இந்த சட்டப்பிரிவு காமிகாமியே வெளியே வராரு வர்ற அந்த நிகழ்வு யார் இருக்காதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரவுடிகளாக பலந்து அடுத்த நாள் எனக்கு லெட்ரு வருது உங்கள் மேலே நான் அவங்க கேஸ் போட போகிறேன் நீ குற்றவாளி என்னை பற்றி அவதூறு பண்ணுறேன்னு சொல்கிறான் அப்போ சிறைக்குள்ளே இருந்துக்கிட்டு ஏழு ஆண்டுகள் இருந்த பின்னாலையும் அவருக்கு பின்னால் என்ன சொல்லி சோசியல் மீடியாவில் வந்து இது இப்போ லெட்டர் போடுறான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த சாதிக்காரர்கள் போகிறான் பணம் கொடுக்குறாங்க வீட்டில் அவன் வீட்டுக்குள்ளே போகுது இதை ஏன் தடுக்கலை கோயம்புத்தூரில் கும்மி அடித்து பாட்டு பாடுறாங்க கும்மி அடித்து அது முருகன் பேரில் பாட்டு பாடிட்டு கடைசியாக சத்தியம் வாங்குறாங்க இதையெல்லாம் யார் பார்த்துட்டு இருக்கிறா இந்த நிலைக்கு வந்து ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடியவர்களே இந்த வழக்கில் வந்து திட்டமிட்டு தூண்டி விட்டு பண்ணிருக்காங்க பொறாமே ஆகவே இந்த வழக்கு என்ன செய்யணுன்னா முதலில் நல்ல சிறப்பான ஒரு அந்த இதை வந்து சேர்ந்து சொன்னால் மாவட்ட காவல்துறையினுடைய தலைமை கண்காணிப்பாக அவர் அவருமே நடவடிக்கை எடுக்கப்படும் எனக்கு இதில் சட்டத்தில் வருது போகிறாங்க அக்கௌண்டபிலிட்டி யாருக்கு உண்டு மாவட்ட நிர்வாகத்துக்கு உண்டு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கும் அங்கே இருக்கும் டிஸ்ட்ரிக்ட் சூப்பராக போலீஸ்க்கு உண்டு போலீஸில் எல்லா தொடர்பு இருந்துக்கு போகிறாங்க இப்போதான் எடுத்து பார்த்தேன் ஆறு ஆண்டு காலமாக தொடர்பு இருக்கு போகிறாங்க அவனுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் போகிறாங்க அப்போ முன்கூட்டியே தெரிஞ்சினால சுப்ரீம் கோர்ட்டில் சக்தி வாகினி வர்ஷஸ் சுடி ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சொல்கிறாங்க இப்போ உங்களுக்கு தெரியும் குஷ்ப வழக்கில் வந்து அப்போயே தீர்ப்பளித்தாங்க கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ன அவசியம் கிடையாது வயது வந்த ஒரு ஆணும் பெண்ணும் அவர்கள் வாழ்வது என்பதையே சமூகம் அங்கேயும் இருக்குது சட்ட பாதுகாப்பு கொடுக்குன்னு சொல்கிறாங்க இல்லை வாழ்ந்தாலுமே சட்ட பாதுகாப்பு தரோம் அம்மா கொடுத்து சொல்லி இருக்கு புறாமே லிவி குஷ்பு கேஸ்லேருந்து லிவி இருக்குது அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ரெண்டு பேர் இருக்கும்போது அந்த அதை தடுக்கிறதுக்காக தொடர்ந்து முயற்சிப்படுறாரு உங்கள் அப்பாவும் தம்பிகளும் அதை தெரிஞ்சிருக்காதா வந்து காவல்துறைக்கு அவள் தெரிஞ்சிருக்கு முன்னாலேயே தடுக்குதுன்னு சொல்லக்கிறோம் தடுப்பு அதாவது பிரிவின்ட்டி ஆக்ட் வச்சாங்க இது பேரே இந்த சட்டத்துக்கு பெரிய ப்ரியூண்ட்டி ஆக்ட் அப்போ இது கூட அகபன முறையை வந்து எந்த இடத்துல மீறி காதலர்களாக வருகிற போது அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு தர வேண்டிய சட்டம் தரதுகள் அப்புறம் நான் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம நான் பேசுகிறப்போ அதுதான் பிரச்சனையே இங்கே என்னை வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு சமூகநீதிக்காக போராடிய ஒரு பெரிய மாநிலம் உலகமே போற்றக்கூடிய மாபெரும் மனிதர் பெரியாரோ அம்பேத்கர் ஒரு மாநிலம் இந்த இடத்துல இவ்வளவு ஆணவங்கள் நடக்கிறது தமிழ் தமிழ் சாதியில் வந்து சமூகமே இல்லையான்னு சொல்லக்கூடிய சமூகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது உருவாக்கப்பட்டு மட்டுமல்ல ஒன்றிய ஆட்சி அமர்ந்திருக்கக்கூடியவர்களுடைய அந்த சாதியை மீண்டும் கட்டிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது போகிறான் அவன் எங்கெந்தெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமா பண்றான் எந்தெங்க வாய்ப்பு கிடைக்குமா அங்கே தூண்டி விடுறான் போகிறான் அதுதான் வந்திருக்குது இருக்குது அப்பா அந்த இருக்கிற போது இந்த இயக்கங்கள் வந்து மக்களிடத்தில் இருக்கக்கூடிய விழிப்புல தான் இருக்குது அது நீங்கள் சொன்னது ஆர்வம் சொன்னீங்க பார்த்தீங்களா மற்றதெல்லாம் பேசுகிறோம் நம்ம வீட்டுக்கு எதிராக பேசுகிறோம் கல்விக்கு எதிராக பேசுகிறோம் ஆனால் இந்த ஒழிப்பில் வந்து இன்னும் உள்ளார்ந்த முறையில் வந்து செயல்பட்டு இருந்தோம் செயல்பட்டுருக்க வேண்டும் செயல்பட வேண்டும் என்பதை எனக்கு